நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நிறைய பெரியவாளும் வந்திருக்கள். அதாவது office going, school going, university going யங்ஸ்டர்ஸும் வந்திருக்கா. அடியேன் ஒரு நாளும் அட்வைஸ் பண்ணக்கூடிய தகுதி எனக்கு கிடையவே கிடையாது. சஜஸ்ட் பண்ணலாம், ரிக்வெஸ்ட் பண்ணலாம். படிப்போ வேலையோ கல்யாணமோ எந்த ஒரு முக்கியமான டிசிஷன் எடுக்கிறதா இருந்தாலும் ஒவ்வொரு ஆஸ்பைரிங் யங்ஸ்டரும் நம்ம எடுக்கிற முடிவால நமக்கு என்ன லாபம் நஷ்டம், குடும்பத்துக்கு என்ன லாபம் நஷ்டம், சமுதாயத்துக்கு என்ன லாபம் நஷ்டம், நாட்டுக்கு என்ன லாபம் நஷ்டம்னு கொஞ்சம் ஆப்டிமைஸ் பண்ணி பார்த்துட்டு டிசிஷன் எடுத்தா ஒரு கல்யாணத்தால் ரெண்டு குடும்பங்கள் சந்தோஷம் அடைய வேண்டும். ஒரு அதை கொஞ்சம் யோசிச்சு நான் வந்து எந்த விதமான கல்யாணத்தை ஆதரிக்கிறேன், எந்த விதமான கல்யாணத்தை ஆதரிக்கலை, இதெல்லாம் நான் சொல்லவே வரல. என்னோட அடியனுடைய ஒரு ஹம்பிள் பாயிண்ட் என்னன்னா, some drastic decisions tear families. அந்த டிசிஷன் எடுக்காம இப்ப ஹனுமான பாருங்க, இவர் நேர போய் சொல்லிருக்கலாமோ. இப்ப எங்க ஆத்துல எல்லாம் இப்போ எங்க பாட்டி அடிக்கடி சொல்லுவோம், ஏதாவது ஒரு சாமான தேடின்னு வாம்பா, ரெண்டே நிமிஷத்துல நான் இல்லைன்னு சொல்லிடுவேன். கிடைக்கல பாட்டி அப்படின்ட்டுருவேன். ஒழுங்கா தேடினியா? அதுதான் ஹனுமான். தேடினார் பாருங்க, he did not stop. அதுதான் ஹனுமானுடைய பெருமை. தேடினார். சீதையை பார்த்தது கிடையாது, சீதை எப்படி இருப்பான்னு தெரியாது, ஊர் தெரியாது, பேர் தெரியாது, அவ என்ன பேசுவோன்னு தெரியாது, இவர் பேசுறது அவருக்கு புரியுமான்னு தெரியாது, தேடினார். அதுதான் ஹனுமானுடைய பெருமை. அதனால ஹனுமான் தேடி சென்றார். இதெல்லாம் நம்ம வந்து அவர்கிட்ட கத்துக்க வேண்டிய விஷயங்கள்னு பார்த்தோம். அதை விட ஒசத்தியா இப்போ ஒரு பாயிண்ட்டுக்கு வரப்போறோம், கம்யூனிகேஷன் ஸ்கில். நான் சொன்னேனே, இது வந்து நார்மல் சுந்தர காண்டம் கிடையாது, அப்படியே ஒரு ஒரு காண்டமா போய் இதுல நமக்கு என்ன லாபம், எங்க அவருடைய கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் தெரியுது. எந்த ஒரு உத்தியோகம் எடுத்துக்கோங்க, அதுக்கு கம்யூனிகேஷன் ஸ்கில் தேவை. நீங்க உங்க ப்ராஜெக்ட் மேனேஜரோட பேசுறீள், இல்லாட்டா உங்க வைஸ் பிரசிடென்ட்டோட பேசுறீள், ஸ்கூல்ல வேலை பார்க்கறேள் உங்க ஹெட் மிஸ்ட்ரஸோட பேசுறீள், இல்லாட்டா உங்க கிளையண்டோட பேசுறீள், குடும்பத்துல பேசுறீள், எல்லாத்துக்கும் வாக் சுத்தி வேண்டும். தேசிகன் சொன்னார், ஜிஹ்வாக்ர சிம்ஹாசனம் அபியுபேயாகான்னு எடுத்தார். நாக்கு நுனியில ஹயக்ரீவர் டென்ட் போட்டுன்னு உட்காந்துடணுமா. ஏன்னா வார்த்தை எல்லாருக்கும் எண்ணம் நன்னா இருக்கும், வார்த்தையில வரவே வராது பாருங்க. முடிச்ச உடனே பல நாள் கழிச்சு சொல்லுவா, நான் உங்களுக்கு நிறைய சொல்லணும்னு நினைச்சேன், you know it didn't come. ஏன்னா இது வரைக்கும் வந்துடுத்து, இதுக்கு அப்புறம் வெளியில வந்தாதானே நமக்கு தெரியும், தொண்டைக்குள்ள இறங்கியா நம்மளால பார்க்க முடியும். அதனால அந்த வார்த்தை வரணும். ஒரு டாக்டரா இருக்கான்னு வச்சுக்கோங்க, டாக்டரோட எப்பவுமே ஒரு பெருமை என்ன தெரியுமோ, மருந்து கொடுக்கறது மட்டும் இல்லை, அவ பேசுற விதம். அவ பார்த்த உடனே அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க, you will be much much better, நாளைக்கு வந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டா பெரிய வியாதியா இருந்தாலும் அவளுக்கு பாதி கவலை போயிடும்.
Something really serious. அதனால்தான் சபாரஞ்சன சதகத்துல நீலகண்ட தீட்சிதர் எடுத்தார். ஒரு ஜோதிஷரும் சரி ஒரு வைத்தியானும் சரி பொய் சொன்னா தப்பில்லைன்னு விட்டார். நீலகண்ட தீட்சிதர் எடுக்கிறார். அவர் என்ன சொல்றார், ஒருத்தருக்கு கஷ்டம், ஏதோ ஜாதகத்தை பார்த்தா கொஞ்சம் கோளாறாதான் இருக்கு, 7 8 சுத்தமா இல்ல, சுத்த ஜாதகம் கிடையாது, ஏதோ கொஞ்சம் சஷ்டாஷ்டகமா இருக்கு. அப்போ என்ன சொல்லணும், யூல் பி பெட்டர், கவலைப்படாதீங்க, 2 மாசத்துல சரியாயிடும். ஒண்ணு இவர் காலி பண்ணிட்டு போயிடணும், இல்லாட்டா அவர் வருவ வரமாட்டார்னு இவர் தெரியணும். எப்பவுமே ஒருத்தருக்கு நெகட்டிவா சொல்லி அனுப்பப்படாது. இப்ப நீங்கள்லாம் பாருங்க, நாளைக்கு வரேன்னு சொல்லிட்டு தான் வரேன், நாளைக்கு வருவேன் இல்லையா? இப்ப பாருங்க எவ்வளவு பாசிட்டிவா இருக்கு. அதனால அந்த கம்யூனிகேஷன் ஸ்கில் அப்படி இருக்கணும். இது எப்படி தெரியும்? மறுபடியும் உபோத்காத்தத்துக்கு போவோம். ராமரும் லக்ஷ்மணரும் சீதையை தேடிண்டு சபரி மோட்சத்துக்கு சாட்சியா இருந்துண்டு கபந்தனுக்கு அந்திம சம்ஸ்காரம் அந்தியேஷ்டி பண்ணிட்டு கிஷ்கிந்தைக்குள்ள நுழையறா. சுக்ரீவன் எட்டி பாக்குறான். அவனுக்கு எப்பவுமே பயம், ஐயோ இவா 2 பேர் வந்துட்டு இருக்காளே, ஹனுமான் நீ போய் பார்த்துட்டு வா. ஹனுமான் போகணும். ஆனா சுக்ரீவன் சொல்லி அனுப்புறான், வரவா 2 பேர் மனுஷாள் மாதிரி தெரியுது, நீ போய் பார்த்துட்டு வா. ஹனுமானுக்கு என்ன பயம்னா, இவர் பின்னாடி வாழை வச்சுட்டு இருக்காரு, மூஞ்சி எல்லாம் கொஞ்சம் வீங்கிட்டு இருக்கு, வானரம்னு பொதுவா பார்த்தா தெரியும். இவர் போய் நேரா சம்ஸ்கிருதத்துல பேசுறாருன்னு வச்சுங்கோ, அதை கேட்டோன்னா அவ 2 பேர் ஓடி போயிடுவா இல்லையா? இப்ப நம்ம ஜூக்கெல்லாம் போறோம்னு வச்சுங்கோ, அது ஏதோ அது மொழியில பேசுவோம்னு வச்சுக்கோ, தத்தோ யுத்த பரிஷ்ராந்தம், ஒரு சிங்கம் பேசுறது அப்படின்னு வச்சுக்கோ, நம்ம பயந்துட மாட்டோமா? ஹனுமான் என்ன பண்ணார், நல்லா ஃபவுண்டேஷன்லாம் போட்டு ஐ ஷேடோ போட்டு, அப்புறம் அந்த பின்னாடி இருக்கிற வாலை ரப்பர் பேண்ட்ல கட்டி உள்ள போட்டு 2 மணி நேரம் நல்லா மேக்கப் எல்லாம் போட்டு ஒரு அந்தணன் ஒரு பிராமணன் எப்படி பேசுவனோ அந்த மாதிரி போயிருக்கார். ராமர் எதிர்க்க போய் நிக்கிறார். எல்லாம் two hours of full having to put himself in disguise அங்க போய் நிக்கிறார். ராமரை பார்த்து சொல்றார், சுக்ரீவ சச்சிவோ நாம ஹனுமான் நாம வானரஹா, ஹனுமான் என்கின்ற வானரம் நான். 2 hours of foundation waste இல்லையா? இந்த ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன்ல அப்பா அம்மா எல்லாம் குழந்தை என்னன்னா சிங்கம் மாதிரி அலங்காரம் பண்ணிட்டு மேடை கேத்திடுவா. பின்னாடி அப்பா வந்து அப்படியே போனோட ரெடியா இருப்பார். அது கற்றுக் கொடுத்துருவான்னு சொல்லணும்னு. அது மேலே போறோம்னா அப்பா அப்படின்னு அழும். ஏன்னா அது ரூபத்துல மட்டும்தான் சிங்கம் புலி, ஸ்வரூபத்துல இன்னும் குழந்தை. அந்த மாதிரி இந்த இடத்துல பார்த்தேன்னா ஹனுமான் அலங்காரம் தரிச்சுண்டு போனார் தான் பிராமணன்னு நிரூபணம் பண்ண. ஆனா முதல் வார்த்தை சொன்னதே சுக்ரீவனுக்கு சச்சீவன் நான், அவனுக்கு கூடவே இருக்கக்கூடிய மந்திரி ஸ்தானத்தில் நல்ல வழிகாட்டி ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவன் நான், ஹனுமான் என்கின்ற பெயரோடு கூடிய வானரம் நான். ஏன் சொல்லணும்? அதுக்கு வியாக்கியாத்தா சொன்னார், பரமாத்மாவை பார்த்தா யாராலையும் பொய்யே சொல்ல தெரியாதான். சர்வலோகேஸ்வரனை பார்த்தா நாக்குலேன்னு அந்த பொய்யே வராதான். The truth will be spelled out automatically. அதனால ராமரை பார்த்தார். அவ பார்த்த உடனே நிறைய ஸ்லோகங்கள், கிட்டத்தட்ட 17 ஸ்லோகங்கள் இருக்கு ராமாயணத்துல. சும்மா ஒரு 4 ஸ்லோகங்கள் நான் உங்களுக்கு சேவிக்கிறேன்னா, ராமாயணம்ங்கிறது கோகிலம் தான், குயில் பாட்டு தான்.
தேசம் கதமிமம் பிராப்தௌ பவந்தௌ வரவர்ணினௌ த்ராயசந்தௌ மிருககணான் அன்யாம் ச வனச்சாரிணः பம்பாதீரருஹான் விருக்ஷான் வீக்ஷமாணோ சமந்ததः இமாம் நதீம் சுபஜலாம் சோபயந்தௌ தரஸ்வினௌ தைரியவந்தௌ சுவர்ணாபௌ கௌ யுவாம் சீரவாசசௌ நிஸ்வசந்தௌ வரபுஜௌ பீடயந்தௌ இமா பிரஜாः ஆயதாश्च சுவృత్తాश्च பாஹவः பரிகோபமாः சர்வபூஷணபூஷார்ஹாः கிமர்த்தம் ந விபூஷிதாः. ரெண்டு பேரை பார்த்தார். பொதுவா ராமரை பார்த்தோன்னதான் இவர் அட்ராக்ட் ஆனார். ஆனா கூடவே லக்ஷ்மணன் இருக்கார். அதுல கூட பாருங்கோ அந்த அந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட். நம்ம மாத்துக்கு ரெண்டு பேர் வரா, அதுல ரெண்டு பேர்ல ஒருத்தர் ரொம்ப நன்னா பரிச்சயம். அவரோட சோசியல் மீடியால we are well connected, வாட்ஸ்அப்ல we are very well connected, 2-3 தடவை பார்த்திருக்கோம். அவரை கூட்டிருக்கோம், அவர் வரார். கூட இன்னொருத்தரை கூட்டுன்னு வர்றார். இன்னொருத்தரை நம்மளும் பார்த்ததில்லை, அவரும் நம்மளை பார்த்ததில்லை. ஆனா நம்ம எப்படி ஆதித்தேயம் பண்ணணும்னா அந்த இன்னொருத்தருக்கு நம்மளை கண்டுக்கலையேங்கிற துக்கம் வரக்கூடாது. இப்ப ராமரை பார்த்துதான் ஹனுமானுக்கு பக்தி. ஆனா சொல்லும் போது த்விவச்சனத்திலேயே சொல்லின்னு வர்றார். இமௌ குமாரௌ, ரெண்டு பேர், நீங்க ரெண்டு பேர் வந்திருக்கேளே, ரெண்டு பேர் வந்திருக்கேளே. ஏன்னா லக்ஷ்மணனுக்கு துக்கம் ஏற்படக்கூடாது. அண்ணாவை மட்டும் பாக்குறாரு, லக்ஷ்மணனுக்கு ஏற்படாது. அவர் வந்து எப்பவுமே எங்க அண்ணாவை சொன்னா போதும்னு உட்கார்ந்துட்டு இருப்பார். ஹனுமானுடைய குணத்தை பாருங்க. ரெண்டு பேர் வந்தா அதை பார்த்து அப்படி வர்ணிக்கிறார் ஹனுமான். கடைசியில முடிக்கும் போது ஆயதாஷ்ச சுவிருத்தாஷ்ச பாகவஹா பரிகோபமாக சர்வபூஷண பூஷார்ஹாக கிமர்த்தம் ந விபூஷிதாக. ஒண்ணுமே ஆபரணம் தரிக்கலையே நீங்க ரெண்டு பேரும், ஆபரணம் தரிக்காததுதான் உங்களுக்கு ஆபரணம்னுட்டார். என்ன இந்த டைலாக் எல்லாம் பாருங்க இல்லையா? ஆபரணம் தரிக்காததுதான் உங்களுக்கு ஆபரணம். வியாக்கியாதா கேட்டார், ஏன்னு கேட்டார். அதுக்கு பதில் சொன்னார், பொதுவாக மனிதன் ஆபரணம் தரிப்பது தன்னுடைய குற்றத்தை மறைப்பதற்காகவோ குறையை மறைப்பதற்காகவோ அல்லது அழகு சேர்க்க வேண்டும் என்பதற்காகவோ. An existing beauty can become more beautiful with the jewelry, or ஏதாவது கொஞ்சம் இங்க இங்க ஸ்கார் எல்லாம் இருக்குன்னு வச்சுங்கோ, ரெண்டு வளையலோ இங்க வங்கியோ கிங்கியோ போட்டா மறைச்சுக்கலாம். அப்போ ஒரு தோஷத்தை மறைப்பதற்கோ அழகை மிகைப்படுத்தி காண்பிப்பதற்கோ தான் ஆபரணம். இந்த வியாக்கியாத்தா சொல்றார், ராமர் வடிவழகன், ரொம்ப அழகா இருக்கிறதுனால கண்ணெச்சில் பட்டுடுமா, அவனோட அழக மறைக்கிறதுக்கு கௌசல்யா இவ்வளவு ஆபரணம் போட்டு அமைச்சிருக்காளாம். ஆனா இப்ப காட்டுக்கு வரும்போது ஒரு ஆபரணமும் இல்லையே. ராமர் தான் காட்டுக்கு கிளம்பும் போது மெட்டல் ஜாமர் வழியா கை கை அனுப்புறா. அது குயிங் குயிங் குயிங்குன்னு சத்தம் போடுறது பாருங்க. போட்ட உடனே எல்லா ஆபரணத்தையும் களைய வேண்டும் ராமர். மோதிரத்தை மட்டும் களையல. ஏன்னு கேட்டார், ஏன்னா இந்த மோதிரம் ஜானகியுடைய அப்பா ஜனக மகாராஜா போட்டது. அதனால கைகேயிக்கு ஜூரிஸ்டிக்ஷன் இல்ல. அதனால ஆபரணமே இல்லாமல் ராமர் ஜடாமுடி தரித்து நல்ல மீச தாடியோட பெருமாள் வந்துட்டு இருக்கார். கை கீழே வந்து கிருஷ்ணாஜினத்தெல்லாம் போட்டுன்னு வந்துருக்கார். ஆபரணம் தரிக்காததுதான் உனக்கு ஆபரணம் ராமா, சர்வபூஷண பூஷார்ஹாஹ கிமர்த்தம் ந விபூஷிதாகான்னு கேட்டார். இதுல ஒரு சூக்ஷ்மம் என்னன்னா, ராமரை பார்த்துட்டு ஹனுமான் சொல்றார், ஆயதாஷ்ச சுவிருத்தாஷ்ச பாகவஹான்னர். சம்ஸ்கிருதத்துல பாகுனா ஒத்த கை, பாகு. ரெண்டு கைனா பாஹூ, ரெண்டு கைக்கும் மேற்பட்டு. எப்பவுமே மோர் தென் டூனா நீங்க உடனே 2.5 கேட்காதீங்க. அது என்னன்னா 1 பாஹு, 2 பாஹூ, 3 or more than 3 is பாஹவஹா. ராமரை பார்த்து சொல்லும் போது இவர் பாஹூன்னு தான் சொல்லியிருக்கணும், பாஹவான்னு சொல்லியிருக்கப்படாது. பின்ன ஏன் சொல்லிட்டார்? இல்ல சார், அவர் ஏதோ கிராமர்ல ரொம்ப வீக்கு, நவவியாக்கரண பண்டிதர், தப்பு பண்ணுவரா? வியாக்கியாத்தா சொன்னார், ஹனுமானுடைய கண்களுக்கு மட்டும் பெருமாள் சங்கு சக்கரங்களோட காட்சி கொடுத்தாராம். அதனால பாகவஹா யத்வா ஹனுமதோ சதுர்புஜ வேஷேன ரூபோ அபவத்துன்னு கோவிந்தராஜருடைய வியாக்கியானம். அதனால பெருமாள் இவருக்கு கட்டாட்சம் பண்ணார். இத பார்த்த உடனே, கேட்ட உடனே ராமருக்கு எவ்வளவு சந்தோஷம்ங்கிறத பின்னாடி சொல்றார். இதுக்கு பாஷண கௌசலம்னு பேர். எப்படி ஒருவன் பேச வேண்டும்? ராமர் லக்ஷ்மணனை பார்த்து திரும்பி சொல்றார், லக்ஷ்மணா, நான் வாழ்ந்த 38 வருடங்களில் என் வாழ்க்கையில் நான் கண்ட மனிதர்களில் இவனை போல ஒரு பேச்சாளியை நான் பார்த்ததில்லை. நான் ரிக்வேத வினீதஸ்ய ந யஜுர்வேத தாரிணஹ ந அசாம வேத விதுஷஹ சக்கியமேவம் பிரபாஷிதும் நூனம் வியாகரணம் கிருத்ஸ்னம் அனேன பகுதா ஸ்ருதம் பகுவ்யாஹரத அனேன ந கிஞ்சித் அபசப்திதம் அவிஸ்தரமசந்திக்தம் அத்ருதமவிலம்பிதம் உரஸ்தம் கண்டகம் வாக்கியம் வர்த்ததே மத்தியமேஸ்வரே சம்ஸ்காரக்ரம சம்பன்னாம் அத்புதாமவிலம்பிச்சாம் உச்சாரயதி கல்யாணீம் வாச்சம் ஹிருதயஹாரிணீம். என்னமா பேசுறான் பாரு, நீட்டி பேசவில்லை. இப்போ ஒரு மேடை பேச்சுன்னு இருக்குன்னு வச்சுங்கோ. இப்ப இதெல்லாம் 2.5 மணி நேரம் கொடுத்துட்டாரு எனக்கு, நீ பேசிண்டே இருன்னுட்டார் ஹரிசங்கர், பேசிண்டே இருக்கேன். இப்ப சில இடங்கள்ல எப்படின்னா, இப்ப நான் வந்து தியான ஸ்லோகமே ஒரு 4.5 நிமிஷம் சொல்லியிருப்பேன். இதுக்குள்ள 4 பேரை பேச விட்டுருவார் அர்ணப், இல்லையா? ஆஹா ஓஹோன்னு. அப்ப அந்த இடத்துல நான் தியான ஸ்லோகங்கள்லாம் சொல்ல முடியாது. இப்ப சில இடங்கள்ல நம்மள ஏதோ சீஃப் கெஸ்டா கூட்டு நான் 5 நிமிஷம் பேசும்பா, அப்ப அந்த இடத்துல இவ்வளவு தனியா நான் உட்காந்து சொல்லிட்டு இருக்கப்படாது. எந்தெந்த இடத்துல எப்படி பேசணுங்கிறது தெரியணும். நீட்டி பேசக்கூடாது, ரொம்ப கேப் கொடுக்கக்கூடாது. இங்கு கூடியிருக்கக்கூடிய அனைவருக்கும் எப்ப இந்த அசடு பேசி முடிக்கும், அதனால ரொம்ப கேப் கொடுக்கப்படாது. அவிஸ்தரம் அசந்திக்தம், ரொம்ப வேகமா பேசப்படாது. ரொம்ப பல பேருக்கு என்னன்னா கிடு கிடு கிடுன்னு பேசிடுவா. அவளுக்கு என்ன பயம்னா ரொம்ப புரிஞ்சு மெதுவா பேசினா எல்லாரும் கேள்வி கேட்பா. ஏதோ பேசி முடிச்சா போறோம்னு கிடு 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 கிடுன்னு பேசிடுவா. உச்சாரயதி கல்யாணி, அந்த பேசுற பிச் எப்படி இருக்கணும், கேட்டுண்டே இருக்காப்புல இருக்கணும். ரொம்ப பேரிட்டோன்லயும் இருக்கக்கூடாது, மேல் ஸ்தாயில கத்தவும் கூடாது. உச்சாரயதி கல்யாணி, பேசக்கூடிய வார்த்தை. அதாவது இப்போ மழை ஜோன்னு கொட்டுறதுன்னு வச்சுக்கோங்க, ஐயோ மழை கொட்டுறதேன்னு சொல்லக்கூடாது. வருண தேவதை எப்படியும் நமக்கு அனுகிரகம் பண்றார். எப்பவுமே ஒரு விஷயத்தை பாசிட்டிவா மாத்த கத்துக்கணும். இப்போ இதுல ஒரு சூக்ஷ்மம் இருக்கு, நீங்க ஒன்னொன்னும் நீங்க நோட் பண்ணணும். ஹனுமான்கிறவர் சாதாரண கதாபாத்திரம் இல்லை. வாஸ்தவமா if somebody is interested in researching, PhD பண்றேன்னா ஹனுமான் எடுத்துக்கோங்க. என்னென்னவோ கனா அப்படின்னா ஏதோ இட்லி எத்தனை விதம்னு ஒருத்தர் பண்ணி வச்சிருக்காரு. இவர் என்ன மோட்சமே கிடைக்காது. அதனால எப்படியோ இருந்துட்டு போறது இல்லையா. இட்லி சாப்பிட்டா என்ன, நாக்கு இந்த நுனியிலேருந்து அந்த நுனி வரைக்கும் 4 இன்ச்சுக்கு இட்லிக்கு இவ்வளவு கஷ்டப்படணுமா? அதனால ஹனுமானை பத்தி பண்ணுங்க. நான் வந்து இட்லியை குறைச்சி சொல்ல, நீங்க ஏதோ தப்பா எடுத்துக்க, பல பேருக்கு இட்லி கோச்சுன்னு போயிடுவா. இட்லி நன்னாவே இருந்துட்டு போட்டோம், பட் ஹனுமானை பத்தி பண்ணுங்க. இதுல ஒரு சூக்ஷ்மம் பாருங்க. ராமலக்ஷ்மணாள் வந்திருக்கா. ஹனுமான் முதல் முறையா பாக்குறார். வாஸ்தவமா என்ன பண்ணுவா, மாமி வரலையா, மாமி வரலையான்னு கேட்பா இல்லையா? இது ஒரு லௌகீகமான விஷயம் தானே. ஹனுமான் கேட்கல. ஏன்? அது ஒரு பெரிய ஆராய்ச்சி. ராமன் நடந்து வரும்போது மேல மர உரி தரித்திருந்தாலும் கீழே பஞ்ச கச்சம், கச்சம் உடுத்தின்னு இருக்கார். கச்சம் உடுத்தின்னு இருக்காருன்னா ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்கு. ஒன்னும் இவருக்கு வேதாத்தியனமாய் சமாவர்த்தனா இருக்கணும். சமாவர்த்தனம்ங்கிறது வேதிக் கிராஜுவேஷன். வேதிக் கிராஜுவேஷன் சமாவர்த்தனம் ஆயிடுத்துனாலே அன்னைக்கே பஞ்சகச்சம் தரிக்கலாம். அதனால தான் கல்யாணமான பிறகு பிள்ளை பஞ்சகஜம் உடுத்திக்கிறது இல்ல, கல்யாணத்துக்கு வரும்போதே பஞ்சகஜத்தோட தான் வரார். நீங்க கவனிங்க, முந்தின நாளே நமக்கு விரதம் முடிஞ்சுடுறதே, விரதம் முடிஞ்ச கையோட பஞ்சகஜம் அப்படின்னா சமாவர்த்தனம் ஆயிடுத்துனாலே பஞ்சகஜம். But that doesn't technically mean he is married. அப்ப சமாவர்த்தனமானவா பஞ்சகஜம் தரிக்கலாம், அல்லது கல்யாணம் ஆனவர்கள் தரிக்கலாம். எப்ப ராமர் பஞ்சகச்சம் தரிச்சுட்டு இருக்காரோ அப்ப ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்கு. ஒன்னும் வேதங்கள் படிச்சுட்டு சமாவர்த்தனம் ஆயிருக்கணும், அல்லது அதே சமயத்துல கல்யாணம் ஆயிருக்கணும். இது ரெண்டு ஆப்ஷன் தான். ஆனா இதுல ரெண்டாவது ஆப்ஷன் கல்யாணம் ஆயிருக்குங்கிறது மட்டும்தான் ஹனுமான் தீர்மானம் பண்றார். எப்படி? ஏன்னா கல்யாணமானால்தான் ஒருவரால காலை சாயங்காலம் அக்னிஹோத்திர கர்மா செய்ய முடியும். அக்னிஹோத்திரம் பண்ணணும்னா கல்யாணம் ஆயிருக்கணும். அவர் கையில எப்ப கட்டை இருக்கோ, கட்டையின் நுனியில கொழுந்து விட்டு அக்னி எரிஞ்சுட்டு இருக்கோ, அப்படின்னா கொழுந்து விட்டு எரியக்கூடிய அக்னிஹோத்ராக்னிய ராமர் எழுந்தருள பண்ணின் வந்திருக்காருன்னா இவருக்கு கல்யாணம் ஆயிருக்கு.
அப்படின்னா சுவாமி இவர் பத்னி ஞாபகம் வச்சுக்கோங்க, கல்யாணமாகி பத்னியை இழந்தவர் விடோவர் விதுரர் அக்னி காரியம் பண்ண முடியாது. அப்படின்னா சமாவர்த்தனம் ஆயிருக்கான்னு கேட்டா ஆயிருக்கு, கல்யாணம் ஆயிருக்கா நிச்சயமா இருக்கு, ஏன்னா பஞ்சகஜமும் இருக்கு, கையில அக்னிஹோத்திரமும் இருக்கு. பத்னி இறந்து விட்டாளான்னு கேட்டா இறக்கவில்லை. ஏன் எனில் இவர் கையில இன்னும் அக்னி இருக்கு. பத்னி இறந்திருந்தால் இவரால் அக்னியை பிடிச்சிருக்க முடியாது. அப்படின்னா அக்னி இருக்கு, பத்னி கூட இல்ல, அதனாலதான் முகத்தில் துக்கம். ஏன் துக்கம்னா காட்டுல இருக்கார், இந்த காட்டுல நிறைய அரக்கர்கள் இருக்கா, ஒருவேளை அந்த பத்னி கடத்தப்பட்டதால் தான் இவர் துக்கத்துல இருப்பார், அதனால நம்ம இவரை ஒரு கேள்வியும் கேட்க கூடாது. இல்லாட்டா வாஸ்தவமா யாராவது கேட்டிருப்பா இல்லையா, மாமி வரலையா கூட அப்படின்னு கேட்டிருப்பா இல்லையா? ஏன் இவர் கேட்கல? அதுதான் பாடி லாங்குவேஜ் அண்டர்ஸ்டாண்டிங்னு அர்த்தம். நிறைய இளைஞர்களும் இதை ஆதரிக்கிறா. என்னன்னா, don't ask questions that will hurt the other person, இல்லையா? அது பழங்காலத்துல அது ஒரு ஒரு நல்ல எண்ணத்தோட தான் பெரியவாள்லாம் கேட்பா. ஒரு தம்பதியினருக்கு கல்யாணம் ஆயிடுத்தா விசேஷம் இல்லையா, குழந்தை இல்லையாங்கிறது. இந்த காலத்து இளைஞர்களுக்கு அவர்களுடைய எண்ணம் என்னன்னா, இருந்தா சொல்லிடுவோமே இல்லையா? இப்ப கர்ப்பம் தரித்திருந்தாலோ இல்லாட்டா குழந்தை பிறந்துட்டாலும் சொல்லுவோம். அது திரும்பி திரும்பி எதுக்கு கேட்பானே இல்லையா? இப்ப இருக்கக்கூடிய ஒரு ஃப்ளூயிட் வாலட்டைல் என்வாயன்மெண்ட்ல when marriages are also becoming a bit unsteady, நம்ம ரொம்ப ஜாகிரதையா ஒருத்தரை அணுகணும், கேள்வி கேட்கணும். அது அப்படி இருக்கும்போது இன்னொருத்தரை ஹர்ட் பண்ற மாதிரி கேட்கக்கூடாது. இதெல்லாம் வந்து அந்த இது இது நான் இது இந்த 2025ல சொல்லல, ஹனுமான் ஒரு கேள்வி கேட்கலையே அப்படின்னா அவர் எந்த அளவுக்கு யோசிச்சிருப்பார் அப்படி. அதை பார்த்துட்டு தான் ராமர் வியந்து போறார். என்னம்மா ஒரு பாடியை வச்சு கண்டுபிடிக்கிறாயா, எப்படி இவன் ரிக்வேதம் படித்து தேர்ச்சி பெற்றவனால கூட இந்த தாரணா சக்தி இருக்காது, யஜுர்வேதத்தை முழுக்க பயின்றவனுக்கு கூட இப்பேற்பட்ட வைதுஷ்ய பூர்த்தி இருக்காது, சாமவேதத்தை கற்று தேர்ந்தவனுக்கும் இப்பேற்பட்ட ஞாபக சக்தி இருக்காது, இவன்கிட்ட அத்தனையுமே இருக்கே, யாரோ இவன் சொல்லின் செல்வன்னு கம்பர் எடுக்கிறார். இந்த மாதிரி ஒரு கேரக்டர் நான் பார்த்ததையே இல்லையே லக்ஷ்மணா. அப்படி ஒரு கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் எக்ஸ்பர்ட் ஹனுமான். யார்கிட்ட எப்படி என்ன பேசணும், இது ஒரு எக்ஸாம்பிளா எடுத்தேன். இன்னொன்னு, இப்ப சீதை கிட்ட எப்படி பேசினார், அது ஒரு பியூட்டி. யோசிச்சு பாருங்க, ஏற்கனவே சீதா is depressed. இப்ப எது இருக்கோ இல்லையோ முதல்ல டிப்ரெஷன் வந்துருது நமக்கெல்லாம். யாரை கேட்டாலும் டிப்ரெஸ்ட். உபன்யாசம் கேளுங்கோ, கேட்டதுனாலதான் டிப்ரெஷனுங்கிறார் ஒருத்தர். அதனால டிப்ரெஷன். இப்ப இந்த டிப்ரெஷன் எப்படி சமாளிக்கிறார்? இப்போ சீதையுடைய அந்த கோலத்தை பாருங்க.
சீதைக்கும் ராமருக்கும் ஒரு ஒப்பந்தம். ஸ்ரீமத் ராமாயணத்துல கம்பன் ரொம்ப தெளிவாவே எடுத்து காண்பிக்கிறார். அன்று எம்மை கரம் பற்றிய வைகல்வாய் இந்த இப்பிறவிக்கு இருமாதரையின் சிந்தையாலும் தொடைன்னு ரொம்ப பிராச்சீனமான கம்பர் பாடல். அதாவது ராமருக்கும் சீதைக்கும் என்ன ஒப்பந்தம்னா, ராமர் சொல்லி வச்சிருக்கார், சீதா நம் வாழ்க்கையில் இன் அவர் லைஃப் யாரெல்லாம் நம்ம நிறைய பேரை மீட் பண்ணலாம், இல்ல அக்வைண்டன்சஸா இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், உன்னுடைய அங்கீகாரம் இல்லாவிடில், உன்னுடைய அனுமதி இல்லாவிடில் நான் ஒருவனையோ ஒருவளையோ ஏற்றுக்கொள்ள மாட்டேன். You should agree. கன்சென்சஸ்க்கு வரணும். என் ஃப்ரெண்டுங்கிறதுக்காக நான் உன் மேல திணிக்க மாட்டேன். நீயும் ஒத்துண்டாதான் அவர் என்னுடைய ஃப்ரெண்ட். எந்த ஒரு டிசிஷனுமே நீ ஃபர்ஸ்ட் கிளியரன்ஸ் கொடுத்தாதான். அப்படிதான் ராமருடைய வாழ்க்கை ஓடி இருக்கு. ஆனா இது ராமர் ரொம்ப பிரகடனமா சொல்லல. இந்த MOU நாங்க சைன் பண்ணிருக்கோம், thereby we wish to declare ஒன்னும் சொல்லல. இது சீதைக்கு தெரியும், ராமருக்கு தெரியும். இப்ப ஹனுமான் போயிருக்கார் லங்கைக்கு. ஹனுமான் போயிட்டு எங்கெங்கேயோ தேடிட்டு சிம்சுபா விரக்ஷத்துக்கு மேல உட்கார்ந்துட்டு இருக்கார். உட்கார்ந்துட்டு கீழே பாக்குறார். அது சீதைன்னு வியூவிச்சு நினைச்சுறாரு, இதுதான் சீதையா இருக்கும். அது வியூவிச்சாருங்கிறது எப்படி தர்க்கயாமாச சீதை தீங்கிறது இன்னொரு ஸ்கில். ஹனுமானை பார்த்தா வெறும் அவர் ஸ்கில் செட்டே 4 பேஜ் போகும். அதனால ஹனுமானுடைய ஸ்கில் செட் வேற. இப்ப பாருங்க, இப்ப ஹனுமான் வந்து சீதைன்னு பார்த்துட்டார். இப்ப சீதை கிட்ட போய் முதல்ல சொல்றார், அம்மா நான் தான் ராமருடைய தூதுவன் நான். இப்ப சீதைக்கு உள்ளுக்குள்ள எண்ணம், நீ தூதுவன் ஒரு பதவியை சொல்ற, ராமருடைய தூதுவன்னா மெசஞ்சர்னா it is a post. அந்த போஸ்டுக்கு நான் அங்கீகாரம் கொடுக்கலையே, எப்படி ராமர் உன்னை ஏத்துண்டார் அப்படிங்கிறது சீதையுடைய எண்ணம். அவ என்ன கேட்டிருக்கணும், நீ தூதுவன்னு சொல்றியே, I did not agree to it, how did Rama accept you? கேட்கல. ஏன்னா அந்த ஒப்பந்தம் இவா ரெண்டு பேருக்கு மட்டும்தானே தெரியும். பதி பத்னிகளுக்குள்ள இருக்கக்கூடிய பிரைவேட் விஷயம் வெளிப்பட மூணாவது ஆளுக்கு தெரியப்படாதே. அப்ப எப்படி சீதை கேட்டா? அதுதான் சீதையுடைய அழகு. வானராணாம் நராணாம் வா கதமாசீத் சமாகமஹா. நீயோ ஒரு வானரம்னு சொல்லிக்கிற. அடியே எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எங்க ஆத்துக்காரர் நரன். வானரத்துக்கும் நரத்துக்கும் எப்படிடா மைத்ரி பாவம் வந்தது அப்படின்னா என்ன உள்ளுரை பொருள் என்ன? நான் ஒத்துக்காம அவர் எப்படி ஒத்துண்டார்? வானராணாம் நராணாம் வா கதம் ஆசீத்து சமாகமஹான்னு கேக்குறா சீதை. இப்போ சில குழந்தைகள்லாம் ஸ்கூல்ல டீச்சர் இந்த பாடம் தான் நடத்த போறான்னு வச்சுங்கோ, முந்தின நாளே படிச்சுன்னு போயிடும். என்ன அந்த சீதை ஏதாவது டீச்சர் ஏதாவது கேள்வி கேட்டான்னு வச்சுங்கோ, உடனே கை தூக்கி அந்த டீச்சருடைய அந்த அனுகிரகத்துக்கு பாத்திரபூதன் ஆகலாம்னு அது உடனே முன்னாடி படிச்சுன்னு போயிடும். ஹனுமானுக்கு தான் இந்த விடை தெரியுமே. அவர் என்ன சொல்லியிருக்கணும்? <laughs> I'm sure I can gauge what you already want to ask. You wish to ask if Rama has accepted me without your permission. I completely get your point. அப்படின்னு சீதைய ஒரு ஸ்பாட்ல போட்டிருக்கணும். அவர் போடல. அவர் எவ்வளவு அழகா புரிஞ்சுன்னு சொல்றாரு பாருங்க. அம்மா, அதை ஏன் கேட்கிறேள்? வாலியினால் துரத்தடிக்கப்பட்ட தம்பியான சுக்ரீவன் எங்கெங்கெல்லாமோ சுத்தி ரிஷ்யமூக பர்வதத்தின் குகையில இருந்தான். நானும் கூட இருந்தேம்மா, எங்களுக்கு எங்க போறதுன்னே தெரியலம்மா, திக்கு தெரியாத காட்டில் என்று இருந்தோம் அம்மா. என்னவோ தெரியல, என்னவோ தெய்வானுகிரகமோ என்னவோ, ஒரு நாள் உங்களை போல ஒரு பெண்ணை ஒரு அரக்கன் கடத்தி செல்வதை பார்த்தோம். ஏறத்தாழ நீங்க தானோ அது. எங்களை பார்த்த புத்துணர்ச்சியில நீங்க என்ன பண்ணேள், உங்க கடைக்கண்ணால எங்களை பார்த்தேள். பார்த்தது மட்டும் நிக்காம அனுகிரகமாய் நீங்க தரிச்சுட்டு இருந்த ஆபரணத்தை தூக்கி போட்டேள். உங்க கடைக்கண் பார்வை பட்டதம்மா, உங்க போட்ட ஆபரணத்தை எடுத்து வச்சுண்டோமா. You won't believe Mata, the next day Ramar வந்து எங்களை பார்த்துட்டார். அம்மா, உங்க அனுகிரகத்தாலதான் எங்களுக்கு ராமருடைய சங்காத்தமே ஏற்பட்டதுன்னு சொன்னோன்னு சீதா ஆஸ்வாசப்படுத்தினார். அந்த கம்யூனிகேஷனை பாருங்க. அதாவது இப்ப சீதை எப்படி புரிஞ்சுட்டா, நார்மலா ஹனுமான் சொல்ற மாதிரி சொல்லியிருக்காருன்னு அவளுக்கு தெரியல. ஹனுமான் நம்ம கேள்வி கேட்ட உள்ளுரை பொருள் தெரிஞ்சுதான் அவர் விதத்துல சொல்றாருன்னு. அதுதான் ஹனுமானுடைய கம்யூனிகேஷன். அதாவது அவ்வளவு நுவான்ஸ்டா இருக்கும். வள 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 வளன்னு ஒன்னும் பேச மாட்டார். அது எப்படி பேசணுமோ பேசுவார்.